எங்கள் வீடியோக்கள் உங்களை அலங்கரிக்கும் என்று நம்புகிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் சுகமடைவது தேவனுடைய சித்தம். சங்கீதக்காரன் நூற்றி நாற்பத்தி மூன்று பத்தில் கூறுகிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்தும் என்று. ஆம், ஜெபிப்போம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற காகத்தை போஷிப்பீர் என்று சொன்ன நல்ல தேவனே, எங்கள் வேண்டுதல்களை நீர் கேட்கிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் இல்லை. அப்பா, நாங்களும் நீதிமான்களாக வாழ நீர் விரும்புகிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் வேண்டுதல்களின் சத்தத்தை நீர் கேட்கிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. நாங்கள் தவறுகளை செய்யாத உத்தம புத்திரர்கள் அல்ல ஆண்டவரே. உம்முடைய சித்தம் நாங்கள் உம்மை துதிப்பதும் உம்மை ஆராதிப்பதும். எங்களை நீர் படைத்த மனிதர்கள் கைவிடலாம், ஆனால் உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லை என்று மனதார நாங்கள் நம்புகிறோம். நீரே எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னீரே, வியாதியை உங்களிலிருந்து விலக்குவேன் என்று சொன்னீரே, என் ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்துவேன் என்று சொன்னீரே, சகல நோய்களையும் எங்களை விட்டு விலக்குவேன் என்று சொன்னீரே. நீர் எங்கள் மேல் அன்பு கூர்ந்து சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவேன் என்று சொன்னீரே, அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வாதை என் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னதற்காக உமக்கு நன்றி. நியாயப்பிரமாண சாபமாகிய எகிப்தின் வியாதிகள், பிணிகள், வியாதிகள் இவற்றிலிருந்து விலக்கி கிறிஸ்து இயேசு எங்களை மீட்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் வாழும் நாட்கள் எங்கள் பலன் குறையாது என்று சொன்னதற்காக உமக்கு கோடான கொடி நன்றி அப்பா. கர்த்தாவே, எங்களை குணமாக்கினதற்காக உமக்கு நன்றி. நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி. நான் குழியில் இறங்காதபடி காத்ததற்காக உமக்கு நன்றி. கர்த்தரே எனக்கு பலன் கொடுத்தார், சமாதானம் தந்தார், என்னை ஆசீர்வதித்தார் என்று நாங்கள் பறைசாற்ற எங்களுக்கு நீர் உதவி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. கர்த்தர் என்னை பாதுகாத்து உயிரோடே வைப்பார் என்ற நம்பிக்கையை நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. வியாதியினால் பிடிக்கப்பட்டு படுக்கையே கதி என்று கிடக்கிறவர்களை நீர் எழுப்புகிறதற்காக உமக்கு நன்றி. நீடித்த நாட்களாய் என்னை வாழ வைப்பேன் என்று சொன்னீரே, அதற்காக உமக்கு நன்றி. சங்கீதம் நூற்றி ஏழு இருபதில் என்னுடைய வசனத்தை அனுப்பி உங்களை குணப்படுத்துவேன் என்று சொன்னதற்காக உமக்கு நன்றி.
விடியற்கால வெளுப்பை போல என் வெளிச்சம் எழும்பி என் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க செய்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நான் சாகாமல் பிழைத்திருக்க மரணத்தை ருசி பார்த்தவர் நீர். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசை சிலுவையில் ஜெயித்தவர் நீர். அதற்காக உமக்கு நன்றி. விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன் என்று சொன்னீரே, நாங்கள் ஒவ்வொருவரும் விரும்புகின்றோம். அப்பா, இந்த மோசமான வேளையிலும் தங்களை தாழ்த்தி நான் செய்தது தவறு, என்னை மன்னியும் என்று கேட்கின்ற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நல்ல உறவுகளையும் நீர் மன்னித்து ஆயுசு நாட்களை நீர் பெருகச் செய்யும். நான் வாழும் நாட்கள் உமக்கு பிரியமானபடியும் என்னால் முடிந்த உதவிகளையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய பலன் தாரும். அப்படியே நீர் செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன்.